வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம கனடாவில் பிரிட்டிஷ் கொலம்பியா வான்கூவர் சிட்டியில் மிடில் ஆஃப் the சிட்டியில் இந்த அழகான சைனீஸ் பார்க் தான் பார்க்குறீங்க. இது பேர் என்னன்னு கேட்டிங்களா? Sun yat Sen park. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு அந்த காலகட்டத்தில் வந்து சைனாவில் பிரசிடெண்ட்டாக இருந்தார். இவர் மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷன் லீடராக இருந்தார். ஸோ அவரை பற்றி தெரியணும்னா நீங்கள் கூகுளில் போய் பார்க்கலாம். அவர் பேரில் தான் இந்த பார்க் இருக்குது. இவர் வான்கூவர் கிட்டத்தட்ட ஒரு மூணு தடவை வந்து விசிட் பண்ணியிருக்காரு அந்த காலகட்டத்தில். இப்போ வாங்க அந்த பார்க்கை பார்க்கலாம். இந்த பார்க் பார்த்தீங்கன்னா மிங் டைனாசிட்டி எரா அந்த ட்ரெடிஷனில் வடிவமைக்கப்பட்டது. ஸோ நீங்கள் அந்த பாத்து, விண்டு பாத்துன்னு சொல்லுவாங்க. அந்த விண்டு பாத்துலேருந்து அந்த ஆர்கிடெக்சர், அதாவது அந்த கூரைலாம் பாருங்கள், அந்த சைனீஸ் ஸ்டைல்லையே இருக்கும். அதேமாதிரி பாண்டு வந்து சுற்றி இருக்கும். அவ்வளோ அழகாக அப்படியே நீங்கள் ஏதோ நீங்கள் சினிமா செட்டுக்குள்ளே போன மாதிரியே இருக்கும். இங்கே மக்கள் வந்து அந்த பிஸியான டவுன் டவுன் இருக்க இடத்துல வந்து உள்ளே வந்து இங்கே அழகாக ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. உண்மையிலேயே நீங்கள் ஏதோ சைனாக்கே போன ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கே தெரியும் அந்த பேம்பு, அந்த ட்ரீ, அந்த பிளான்ட்ஸ் அதெல்லாம் அப்படியே இருக்கும். ஸோ அதுவும் நீங்கள் அங்கே பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லை, நிறைய அந்த ராக் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா அந்த அந்த காலத்தை வந்து குறிக்கிற ஸ்டைல் மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், அந்த வால் பாருங்கள், அப்படியே நீங்கள் ஏதோ சைனா அரண்மனையை பார்த்த மாதிரி இருக்கும். அங்கே ஒரு கேட் இருக்கும், அதுவும் அப்படி தான் இருக்கும். ஸோ மக்கள் எல்லாம் ஃபேமிலியாக இங்கே வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, முக்கியமாக சைனீஸ் பீப்புள். அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதான் உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சேன். பாய் காய், சப்ஸ்கிரைப்.